ஹாய், Thursday Series தான். தேர்ஸ்டே வந்து எனக்கு அதுக்கு முந்தின வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி அப்லோட் பண்ண வேண்டியதாக ஆகிடுச்சு. ஸோ அன்றைக்கி வந்து மார்னிங் தோசை வந்து செய்யலாம், ராகி மாவோட கலந்த தோசை செய்யலான்னு அதுக்கு முன்னாடி நைட்டே நான் வந்து ஊற வச்சிட்டேன் மாவை. ஸோ நான் எப்போவுமே தோசைக்கு வந்து 2-3 மிக்சிங் தோசை மாவு தான் எடுப்பேன். ஸோ என்கிட்ட வந்து இந்த அல்லியோட தோசை மாவு, அதாவது அரிசி மாவையும் இந்த உளுந்து மாவையும் சேர்த்து 2 அல்லியோட தோசை மாவும் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு தோசை மாவு ரெண்டையுமே சேர்த்து அது கூட இந்த குரக்கன் மாவுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். குரக்கன் மாவும் அது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தானியம். ஸோ அந்த மாவையும் சேர்த்துட்டு அதுக்கு கூட நான் வழமை போல் நம்மளோட தோசைக்குரிய மிக்சிங் எல்லாம் போட்டு நான் தோசையை நல்லாவே ஊற வச்சுட்டேன். எப்போவுமே நான் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் இந்த ஈஸ்ட்டு வந்துட்டு போடுவேன். அதுக்கு கூடவே கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு நான் அந்த தண்ணி வந்துட்டு நான் நல்லாவே அந்த கொதித்து ஆறின தண்ணியை எடுத்து தான் தோசைக்கு மிக்சிங்குக்கு சேர்த்துக்குவேன். ஸோ அந்த மாதிரி சேர்த்து ஊற வச்சுட்டு நம்ம தோசை போடும்போது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நான் நைட்டே வந்து பிரேக்ஃபாஸ்ட்குரிய இந்த தோசை கலவையை நான் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தூங்கிட்டேன். காலையில் வந்துட்டு நல்லாவே அந்த பொங்கி ஈஸ்டெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு கலவையாக இருந்துச்சு. ஸோ நான் மார்னிங் வந்துட்டு இவருக்கு தோசை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் மட்டுமே தோசையை வந்து போட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ மன்னா குட்டிக்கும் வந்து அன்றைக்கி ஸ்கூல் ஃப்ரீங்கிறதுனால அவங்க வந்து கொஞ்சம் நல்லாவே தூங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு ஆஃபீஸுக்கும் கொண்டு போயிட்டேன். எனக்கு என்னென்னா தேர்ஸ்டே வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹேப்பனிங் நடந்துருந்துச்சு. அது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னா நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கு வரைக்கும் இதில் வந்து ஒருத்தங்க வந்துட்டு இந்த சப்ஸ்கிரைபர் நான் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் உங்கள் சேனலுன்னு. ஸோ அவங்க பேரையும் அவங்க சேனலையும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணதையும் நான் வந்து கண்டிப்பாக இதை ஒரு வீடியோவாக இல்லாட்டி ஒரு ஷார்ட்ஸாக நான் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். எனக்கு வந்து அந்த யூடியூபர் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதை அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைப் சேனலை வந்துட்டு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனலையும் நான் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அன்றைக்கி வந்து இந்த தேர்ஸ்டே என் ஃப்ரெண்ட் ஒருத்தி இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்கணும், எப்படியாவது வெட்டிங் ஒன்று வருது வாடி கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபேமிலி சாய்ஸ்க்கு தான் போயிருந்தோம். அவளோட டாட்டருக்கு வந்து ஃப்ராக், பார்ட்டி ஃப்ராக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த வேலையாகவும் போயிட்டு இருந்தோம். ஸோ அதை முடிச்சுட்டு நான் லன்ச் டைமுக்கு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. நான் ஹாஃப் டேலே வந்ததுனால. ஸோ வீட்டு வேலையெல்லாம் அப்படியே இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையும் முடிச்சிடலான்னு முடிச்சுட்டு இந்த லஞ்சுக்கு வந்துட்டு ஆல்ரெடி எனக்கிட்ட சாதம், அதோட கறியும் இருந்துச்சு. அதுக்கு கூடவே நான் இவருக்கு மார்னிங் தோசை வேணான்னு சொல்லிட்டாரு. நான் அவருக்கு லஞ்சுக்கு அந்த தோசையை வந்துட்டு போட்டோம். ஸோ அது கூடவே இந்த பாபத் கறின்னு சொல்லுவோம், அந்த பாபத் கறியையுமே நான் போட்டு அவருக்கு கொடுத்துட்டு என்னுடைய இந்த கிளினிக் வேலையெல்லாம் ஸ்டார்ட் முடிச்சிட்டேன். இந்த கிளினிக் வேலையெல்லாம் வந்துட்டு ஸோ வீடு கூட்டுறது, மொப் பண்ணுறது, இந்த மாதிரி நான் டெய்லி வந்துட்டு ஒரு டைம் 1 ஹவரோ 1.5 அன் ஹவரோ எடுத்து எப்போவுமே யூஸ்வலாக செய்கிறது இந்த கூட்டி வீட்டை தொடச்சி மொப் பண்ணிடுவேன். ஸோ அதில் வந்து நேற்றுக்கு மன்ஹா வந்துட்டு இந்த மில்கையும் கொட்டிட்டாங்க சேரில், அதையுமே துடைச்சி எடுத்துகிட்டு நைட் டின்னருக்கு வந்துட்டு பான் தான் வாங்கியிருந்தேன். ஸோ பானும் ஜேமும் வந்து டின்னர் முடிச்சிட்டோம். மன்ஹா குட்டியும் ரொம்ப என்ஜாய் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.